நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நிற்கிறது பார்த்தீங்கன்னா லாயம் விளக்கிலிருந்து சண்முகபுரம் ஊருக்குள்ளே போகிற பாதையில் தான் நிற்கிறோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த பஸ் ஸ்டாப்பு பக்கத்திலேயே இந்த ரைட் சைடில், மெயின் ரோட்லேருந்து ரைட் சைடில் ஒரு 200 மீட்டர் தூரத்தில் இன்றைக்கி ஒரு 4 சென்ட் 64 லிங்க்ஸில் ஒரு வீட்டு மனை இன்றைக்கி குறைஞ்ச விலையில் விற்பனைக்கு உள்ளது. தேவைப்படுறவங்க Vigneswara real estate 8778210832 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். நமது அலுவலகம் பார்த்திங்கன்னா தோவாளை பூ மார்க்கெட்டு பக்கத்தில் தான் Vigneswara real estate and Rudra document அலுவலகம் அமைந்துள்ளது. தேவைப்படுறவங்க 8778210832 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். இந்த மெயின் ஏரியாவிலேருந்து கரெக்டாக ஒரு 200 மீட்டர் தூரத்தில் 4 சென்ட் 64 லிங்க்ஸு, கரெக்டாக 4.5 சென்ட் கொஞ்சம் கூடுதல் இருக்குது. குறைந்த விலையில் தான் இன்றைக்கி இந்த வீட்டு மனை விற்பனைக்கு உள்ளது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதை பார்த்தீங்கன்னா நமக்கு லாயம் விளக்குலேருந்து செம்பராம்புதூர் போகிற பாதையில் சண்முகபுரம், சண்முகபுரத்துக்கு முன்னால் அந்த சுடலை கோவில் இருக்குது. அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் அந்த ரோடு நமக்கு இன்றைக்கி இருக்குது. இந்த வீட்டு மனை குறைந்த விலையில் இருக்குது. பஸ் ஸ்டாப்பும் பக்கத்திலே இருக்குது. பக்கத்தில் பாருங்கள், இந்த சர்ச்சை ஒட்டி உள்ள பஸ் ஸ்டாப்புக்கு ரைட்டில் தான் இந்த 4.5 சென்ட் இடம் விற்பனைக்கு உள்ளது. பஸ்ஸு போகிற பாதையில் தான் இந்த ஏரியா பக்கத்திலே இருக்குது. மிகவும் விலை குறைவு. தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளவும். நம்ம பார்க்குற அந்த மிக குறைவான வீட்டுக்கு பக்கத்திலேயே வீடு அருகாமையில் இருக்குது. இதுதான் அந்த லோ பட்ஜெட்டில் உள்ள வீட்டு மனை. கரெக்டாக 4 சென்ட் 64 லிங்க்ஸு. நமக்கு ரெண்டு பக்கம் பாதையோடு இந்த இடம் இருக்குது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா 4 சென்ட் 64 லிங்க்ஸு, ரெண்டு பக்கம் பாதை, தனி பட்டா ஓடி கொடுத்துருக்குறாங்க. 16 அடி வழிப்பாதை. இது வழிப்பாதை பார்த்துருங்க. நல்ல ஃப்ரண்டேஜ் இந்த ரோடு பார்த்தீங்கன்னா 23 அடி வழிப்பாதையில் இருக்குது. சர்வீஸ் இது பார்த்தீங்கன்னா 16 அடி பாதை. கடைசி லாஸ்ட்டில் தான் அந்த பிளாட் இருக்குது. தேவைப்படுறவங்க Vigneswara real estate 8778210832. நமது அலுவலகம் மாற்றப்பட்டுள்ளது. தோவாளையில் பார்த்தீங்கன்னா Rudra document office and Vigneswara real estate ரெண்டும் சேர்த்து தான் இப்போ இருக்குது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.